என்ற பாடத்தை நம்முடைய குழுவில் எழுந்திருக்கிற இயேசுவாய் மேத்தி அவர்கள் நடத்தி கொடுத்திருக்கிறார்கள். அவர்களை நம்முடைய குழுவின் சார்பாக வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன். நாம் யாவரும் ஜெபத்தோடு கூட காத்திருப்போம்.
கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த பரிசுத்தமான நல்ல தருணத்துக்காக இந்த தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். உங்கள் யாவருக்கும் அன்பார்ந்த காலை வணக்கம் அண்ட் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த நல்ல நேரத்திலும் இந்த தருணத்தை கொடுத்த அன்பான சகோதரர்களுக்கும் ஒரு குழுவை சார்ந்தவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. எப்பொழுதும் நம்முடைய பாடத்துக்குள் கடந்து செல்வதற்கு முன்பதாக நாம் யாவரும் தலை வணங்கி சிறு ஜெபம் செய்வோம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பரலோகத்தின் பரமபிதாவே, இந்த வேளைக்காக நன்றி அப்பா. எப்பொழுதும் கூட நாங்கள் பாடத்தை படிக்க இருக்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் தாமே எங்களுக்கு வெளிப்படுத்தி நாங்கள் சத்தியத்தை அறிந்து கொள்ள கிருபை செய்யுங்க ராஜா. அப்போஸ்தலனாகிய பவுலோடு கூட இருந்தது போல எங்களோடு கூட இருந்து நாங்கள் உம்முடைய மன்னாவை தெரிந்து கொண்டு அதை புசித்து எங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான காரியங்களை மட்டுமே நாங்கள் செய்ய கர்த்தர் கிருபை செய்யுங்க. அடியாளை மறைத்து நீ வெளிப்பட்டு பேசும். இயேசுவின் நாமத்தின் ஜெபிக்கிறேன் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமென். இன்றைய நாளில் நாம் பார்க்க போகிற பாடமானது இரண்டாவது வார பாடம். பாடத்தின் தலைப்பானது ஸ்தோத்தரிக்கவும் ஜெபிக்கவும் காரணங்கள். இந்த பாடத்தின் கீழாக நம்ம படிக்க இருக்கிற தலைப்பானது பவுலின் ஜெப வேண்டுகோள். பவுலின் ஜெப வேண்டுகோள் என்கிறதை குறித்து நம்ம படிக்க இருக்கிறோம். உண்மையிலே நம்முடைய வாழ்க்கைக்கு மிக தேவையானது ஒன்று ஜெபம். இந்த ஜெபம் இல்லை என்று சொன்னால் நிச்சயமாக நாம் என்ன செய்ய முடியாது, நம்முடைய வாழ்க்கைக்கு மிகவும் பிரயோஜனமாக படுத்திக் கொள்ள முடியாது என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. ஜெபம் என்பது மிக மிக முக்கியம். அதைதான் அங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் ஜெபம் வேண்டுகோள் என்கிற தலைப்பின் கீழாக நாம் என்ன செய்யறோம், படிக்க இருக்கிறோம். பவுல் எப்படிப்பட்ட ஜெபத்தை ஏறெடுத்தார் என்று சொல்லி பார்ப்போமானால், எல்லா மக்களுக்கும் அவர் என்ன செய்கிறார், ஜெபிக்கிறவராக காணப்படுகிறார். நாமும் ஜெப விண்ணப்பங்களை எப்படி மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறோமோ அதே போல அப்போஸ்தலனாகிய பவுல் ஜெபிக்கிறார் என்பதை தான் இன்றைக்கு பாடத்திலே நாம் படிக்க இருக்கிறோம்.
சில நேரங்களிலே நம்முடைய ஜெபங்கள் எப்படி இருக்கிறது? நம்முடைய சுய இச்சைக்காக நாம் என்ன செய்யறோம்? ஜெபம் பண்ணுகிற பிள்ளைகளாக இருக்கிறோம். அது சுயநல ஜெபம் என்று சொல்லி அங்கே சொல்லப்படுகிறதாக இங்க இந்த அத்தியாயம் நமக்கு கொடுக்கப்படுகிறது. ஆனாலும் அப்போஸ்தலனாகிய பவுலுடைய ஜெபம் எப்படி இருக்கிறது? பிலிப்பியர்கள் எழுதின நிருபத்தை நாம் தொடர்ந்து படித்துக் கொண்டிருக்கிறோம். பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம் 9-13 வசனங்களிலே நாம் 11 வசனங்களை நாம் பார்க்கும் பொழுது அங்கே அந்த வசனம் என்னென்ன காரியங்களை குறித்து சொல்லுகிறது என்று சொன்னால், அறிவு, அன்பு, உணர்வு, நீதி, நீதியின் கனிகளை குறித்து அங்கே சொல்லப்படுகிறது. அதுதான் நமக்கு அங்கு வசனமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் உத்தமமானவைகளை நீங்கள் ஒப்புக்கொள்ளத்தக்கதாக உங்கள் அன்பானது அறிவிலும் எல்லா உணர்விலும் இன்னும் அதிகமாய் பெருகவும் தேவனுக்கு மகிமையும் துதியும் உண்டாகும்படி இயேசு கிறிஸ்துவினால் வருகிற நீதியின் கனிகளால் நிறைந்தவர்களாகி நீங்கள் கிறிஸ்துவின் நாளுக்கென்று துப்புரவானவர்களும் இடரலற்றவர்களுமாயிருக்கவும் வேண்டுதல் செய்கிறேன் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் செய்கிற ஜெபத்தை நாம் என்ன செய்யலாம், பார்க்க. ஆகவே தேவனுடைய பிள்ளைகளும் தங்களுடைய ஜெபங்களிலே எப்படிப்பட்ட ஜெபத்தை எடுக்க வேண்டும் என்று சொன்னால், மற்றவர்களுக்காக ஜெபிக்கிற ஜெபமாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து தான் நாம் பார்க்க இருக்கிறோம். இங்கே நமக்கு கொடுக்கப்பட்ட பாடத்தினுடைய முக்கிய கருத்துக்கள், கிரேக்கு மொழியில் 43 வார்த்தைகள் கொண்டதாக இந்த ஜெபம் உள்ளது. பவுலினுடைய அக்கறை முழுவதையும் உள்ளடக்கியுள்ளது. அதைத்தான் நிருபத்தின் மீதி பகுதியில் பவுல் விளக்குகிறார். அதாவது அன்பு, அறிவு, பகுத்தறிவு, உண்மை, தீங்கு செய்யாமை, இயேசு கிறிஸ்துவின் மூலம் கிடைக்கிற நீதி ஆகியவை குறித்து அவர் பேசுகிறார். சபை முழுவதையும் மனதில் வைத்தே பவுல் இந்த ஜெபத்தை என்ன செய்கிறாரா, ஏறெடுக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, அவரோ இந்த ஜெபத்தையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுக்கிறார். பவுலின் ஜெபங்கள் பிற நன்மைக்கானவை. ஒட்டுமொத்த சபைக்காக அதன் நன்மைக்காக ஜெபித்தார். அவருடைய ஜெபம் எப்படி இருக்கிறதா, எப்பொழுதுமே ஒட்டுமொத்த சபைக்காகவும் அதனுடைய நன்மைக்காகவும் என்ன செய்தார், ஜெபித்துக் கொண்டிருந்தார் என்று சொல்லி இங்கே சொல்லப்படுகிறது. அப்படியானால் நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய சபைக்காகவும் சபை மக்களுக்காகவும் நாம் என்ன செய்வதும், ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அந்த ஜெபத்தின் தனிப்பட்ட அம்சங்கள் சிலவற்றை இன்று நாம் பார்க்கலாம்.
அன்பு, முதலாவது அன்பு. அன்பு எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்மிடத்தில் அதிகமாக பெருகி இருக்க வேண்டும். அன்பு பெருக வேண்டும் என்று மட்டுமல்ல, ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக பெருக வேண்டும் என்றும் ஜெபிக்கிறார். ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக. ஒரு இடத்துல நம்ம சாதாரணமாக ஒரு அன்பை வைப்போம், ஆனால் அந்த அன்பிலும் மேலான அன்பு ஒரு இடத்துல நம்ம என்ன செய்யணும், வைக்க வேண்டும் என்று சொல்லி இன்னும் ஆழமாக அதை சொல்றாரு. ஒரு குறிப்பிட்ட பற்றுதலுக்காக அப்படி சொன்னா, இப்ப ஒரு நபரை நம்முடைய சபைக்கு நாம் அழைத்து வர வேண்டும் என்று சொன்னால் அவரிடத்தில் இன்னும் அதிக அன்புள்ள பிள்ளைகளாக நாம் என்ன செய்ய வேண்டும், நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர் சொல்கிறார். அது மட்டுமல்லாது அன்பானது அறிவிலும் எல்லா உணர்விலும் பெருக வேண்டும். எல்லா நேரங்களிலும் எல்லா காலங்களிலும் அன்பு என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். நாம மனிதர்களிடத்தில் அன்பு செலுத்தும் போது எல்லா நேரங்களிலும் எல்லா காலங்களிலும் ஒன்று போல அன்பு நாம என்ன செய்ய மாட்டோம், செலுத்த மாட்டோம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளிடத்தில் எப்போதும் ஒன்று போல அன்பை தான் என்ன செய்யறாரா, வைக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதை தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, எப்பொழுதும் நாம் என்ன செய்ய வேண்டும், மற்றவரிடத்துல அன்புள்ள பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் சொல்கிறார். தேவனோடு ஐக்கியமாவதிலும், அதாவது வார்த்தையை ஆராய்வதிலும் கிடைக்கிற ஆவிக்குரிய ஐக்கியமும் ஆவிக்குரிய அறிவையும் குறிப்பிடுகிறார். நாம் பிற மக்களிடத்திலும் அன்பாக இருக்க வேண்டும். அந்த அன்பானது அறிவிலும் எல்லா உணர்விலும் பெருக வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறார். அன்பு, அறிவு. இந்த அன்பும் அறிவும் இல்லை அப்படின்னு சொன்னா உலகத்துல என்ன செய்ய முடியாது, நம்மளால வாழவே முடியாது என்று சொல்லி அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அதைதான் அங்கே அப்போ எபேசியர்கள் எழுதின 1ஆம் அதிகாரம் 17வது வசனத்துல அவர் சொல்றாரு, ஞானத்தையும் தெளிவையும் அறிகிற ஆவியையும் உடையவர்களாக நாம் காணப்பட வேண்டும். ஞானத்தையும் தெளிவையும் அறிகிற அறிவையும் ஆவியையும் நாம் என்ன செய்ய வேண்டுமா, பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி சொல்லுகிறார். அதை ஆவியானவரே நமக்கு தருகிறார் என்று சொல்லி பாருங்க. அங்கே சொல்லுகிற வார்த்தையானது பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவினாலே எல்லாம் கூடும் என்கிற அந்த வசனத்துக்கு இணங்க கர்த்தராகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஞானத்தையும் தெளிவையும் அறிகிற ஆவியையும் நமக்கு என்ன செய்கிறார், தருகிறவராக காணப்படுகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதே எபேசியர் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே பார்க்கும் பொழுது அந்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளும் போது அதனுடைய வரங்கள் என்ன அப்படின்னு சொன்னா, அப்போஸ்தலர்களாகவும் தீர்க்கதரிசிகளாகவும் சுவிசேஷர்களாகவும் மேய்ப்பர்களாகவும் போதகர்களாகவும் ஏற்படுத்துகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய திருச்சபை விசுவாச பிள்ளைகள் நம்முடைய போதகர்கள் நம்ம பார்க்கிறோம். அது யாருடைய வேலை? கர்த்தருடைய ஆவியானவரால் ஏவப்பட்ட இந்த கருத்துக்கள் தான், அந்த காரியங்கள் தான் அப்போஸ்தலராகவும் தீர்க்கதரிசிகளாகவும் சுவிசேஷர்களாகவும் மேய்ப்பர்களாகவும் போதகர்களாகவும் என்று காணப்படுகிறார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆக தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய சத்தியத்தை அறியும் பொழுது நிச்சயமாக அவருடைய அன்பை நாம் என்ன செய்ய முடியும்? புரிந்து கொள்ள முடியும். ஆவியானவருடைய வேலையை நாம் என்ன செய்ய முடியும்? புரிந்து கொள்ள முடிகிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்ப தேவனுடைய அந்த ஆவியை பெற்றுக்கொள்ளும் போது, தேவனுடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது, மற்றவர்களுக்காக நாம் ஜெபிக்கும் பொழுது, அந்த ஜெப விண்ணப்பங்களிலே நம்முடைய நலத்துக்காக மட்டுமல்ல, பிறருடைய நலத்துக்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? ஜெபிக்கிற பிள்ளைகளாக நாம் காணப்பட வேண்டும் என்று சொல்லி அங்கே தேவன் சொல்லுகிறவராக காணப்படுகிறார். அதுதான் பவுலுடைய வாஞ்சியாகவும் இருக்கிறது. அடுத்து 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 4வது வசனம் என்னன்னா, எல்லோரும் ரட்சிக்கப்பட வேண்டும், எல்லோரும் ரட்சிக்கப்பட வேண்டும், எல்லோரும் சத்தியத்தை அறிகிற அறிவிலும் பலப்பட வேண்டும் என்று சொல்லி வேத வசனம் சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். எல்லோரும் ரட்சிக்கப்பட வேண்டும், அது மட்டுமல்ல சத்தியத்தை அறிகிற அறிவையும் அவர்கள் பெற வேண்டும் என்று சொல்லி அங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறதை நாம் பார்க்க முடியும். ஆக தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய வார்த்தைகளை கற்றுக்கொள்ளும் பொழுது அன்பு அதிகமாக பெற வேண்டும். தேவனோடு கூட நம்முடைய ஐக்கியம் இருக்குமானால் நாம் பிறருக்காக ஜெபிக்கிற பிள்ளைகளாக ஒன்று, அன்பிலும் ஐக்கியத்திலும் அதிக அதிகமாய் பெருகிற பிள்ளைகளாக நாம் என்ன செய்யப்பட வேண்டும், காணப்பட வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. இரண்டாவது காரியம் உணர்வு. உணர்வு என்பது புரிந்து கொள்ளுதல். நம்ம சொல்லலாம், கொஞ்சம் கூட உனக்கு உணர்வு இல்லையாடா, எதுனாலுமே ஒரு காரியமாக செய்யாதபடிக்கு முட்டாள்தனமாக செய்கிறியே, உனக்கு அறிவு இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்வோம், பல நேரங்களிலே பல மனிதர்கள் மத்தியிலே நம்ம என்ன செய்யறோம், சொல்லுகிற பிள்ளைகளாக இருக்கிறோம். அப்ப இங்க உணர்வு என்பது புரிந்து கொள்ளுதல். உணர்வு என்பது புரிந்து கொள்ளுதல், உன்னதமானவைகளை ஒப்புக்கொள்ள உதவுகிற புரிதலே இந்த உணர்வு என்கிறோம். நம்முடைய பிள்ளைகள் குடும்பங்களில நாம் அநேக நேரங்களில் உனக்கு கொஞ்சம் கூட உணர்வு இல்லையா, அப்ப அந்த புரிந்து கொள்ளுதல் தன்மை இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்வோம், சொல்லுவோம். அதை தான் அங்க பவுல் சொல்றாரு, உணர்வு என்பது புரிந்து கொள்ளுதல். எதை புரிந்து கொள்ள வேண்டும்? நன்மையானவைகளை நாம் புரிந்து, தீங்கானவற்றிலிருந்து ஒழுக்க ரீதியாக வேறுபட்டு நிற்க இது உதவுகிறது. அப்ப இந்த உணர்வு என்பது எதற்கு உபயோகப்படுகிறது என்று சொன்னால், ஒழுக்கமான காரியங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எதெல்லாம் ஒழுக்கமானது, எதெல்லாம் ஒழுக்கமானது, எதெல்லாம் துப்புரவானது அப்படின்னு சொல்லி நாம் என்ன செய்ய வேண்டும்? புரிந்து கொள்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அதுதான் அங்க பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம் 16வது வசனத்துல அங்க சொன்னாரு, நீங்கள் கிறிஸ்துவின் நாளுக்கென்று துப்புரவானவர்களும் இடரல் அற்றவர்களுமாய் இருக்கவும் வேண்டுதல் செய்கிறேன். துப்புரவு, துப்புரவு அப்படின்னு சொன்னா சுத்தம் பண்ணுதல். சுத்தம் பண்ணுதல்னா எதை சுத்தம் பண்ணுவோம்? இப்ப நம்ம வீடு அல்லது நிர்வாகங்கள் அழுக்கா இருக்கும்போது, ஆங்காங்கே குப்பைகள் இருக்கும்போது அதை சுத்தப்படுத்துகிறார்கள், அதை துப்புரவுப்படுது. அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் எதெல்லாம் தேவையில்லாத காரியங்கள், எதெல்லாம் அழுக்கான காரியங்கள் நம்முடைய இடத்துல இருக்கிறதோ அதையெல்லாம் நாம் என்ன செய்ய வேண்டும்? விட்டு ஒழிய வேண்டும். இடரலற்றவர்களுமாய். இந்த கல் இடறுதல் உண்டாக்குகிற கல்லாக நம்ம என்ன செய்யக்கூடாது இருக்கக்கூடாது. அப்படின்னா பாவம். பாவம் நமக்கு ஆண்டவரிடத்துல கிட்டி சேர்வதற்கு இடரல் ஏற்படுகிற கல்லாக என்ன செய்யக்கூடாது? இருக்கக்கூடாது. அதை விட்டு நாம் என்ன செய்ய வேண்டும்? விலகுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அதை தான் அங்க சொல்றாரு, துப்புரவானவர்களும் இடரலற்றவர்களுமாக நாம் மாற உதவுகிறது. எது உதவுகிறது? தேவனுடைய வேத வசனம் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்ப தேவனுடைய வேத வசனத்தை நாம் உட்கொள்ளும் பொழுது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை என்னவாகிறது? பரிசுத்தமாக மாறுகிறது. ஒரு மனிதனுடைய உடம்பில் இருக்கக்கூடிய அந்த சரீரமான அழுக்கு வெளி போக வேண்டும் என்றால் நம்ம பலவிதமான சோப்புகளை போட்டு நாம் என்ன செய்கிறோம்? நம்முடைய சரீரத்தை சுத்தம் பண்ணுகிறோம். ஆனால் உள்ளான இருக்கக்கூடிய அழுக்குகள் வெளியேற வேண்டும் என்று சொன்னால் தேவனுடைய வேத வசனமும் தேவனுடைய ஜெபம் நம்முடைய வாழ்க்கையிலே இருக்க வேண்டும். அப்போதுதான் அது என்ன செய்ய முடியும்? நம்மை சுத்தப்படுத்த முடியும் என்பதை பார்க்கிறோம். அடுத்தது துப்புரவு. ஒன்று அன்பு, இரண்டாவது உணர்வு, மூன்றாவது துப்புரவு. இந்த துப்புரவு எப்படி வெளிச்சத்துக்கு வருகிறது என்று சொன்னால், எப்படி சுத்தமாகிறது, எப்படி துப்புரவானதோ மாறப்போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த துப்புரவு என்கிறதுக்கான கிரேக்க வார்த்தைக்கு சூரிய வெளிச்சத்தால் நியாயந்தீர்க்கப்படுதல். இந்த துப்புரவு இந்த செய்யாவிட்டால் சூரிய வெளிச்சத்தால் நியாயத்தீர்க்கப்படல் என்று அர்த்தம். கரைபடாத சுத்தமான செயலை சுட்டி காட்டுகிறது. அதாவது கிறிஸ்தவர்கள் செய்கிற அனைத்தும் சூரிய வெளிச்சம் போல தெளி தெளிவாக இருக்க வேண்டும். நம்ம வாழ்க்கையில நம்ம எப்படி இருக்குன்னா, சூரியன் எப்படி பிரகாசமா இருக்கிறதோ அதே போல நம்முடைய வாழ்க்கையும் பிரகாசமாய் இருக்க வேண்டும். நம்ம செய்கிற பாவங்கள் நம்ம அடிக்கடி சொல்லுவோம், பரலோகத்துல ஒரு கண்ணாடி இருக்குது, அந்த கண்ணாடிக்கு முன்னாடி நம்ம போய் நிற்கும் போது ஆண்டவர் நமக்கு செய்த எல்லா நன்மைகளையும் தீமைகளையும் நிச்சயமா வெளிப்படுத்தி நாம செய்யற பாவங்களையும் என்ன செய்வாங்களா, சுட்டி காட்டுவாங்க, தெரியப்படுத்துவாங்க. நம்ம வீட்டுல டிவி இருக்கிற மாதிரி பரலோகத்துல பெரிய டிவி இருக்குது, அந்த டிவியை போட்டு என்ன செய்வாங்க, முகமுகமாய் நாம் நின்று பார்க்கும்படியாக எல்லாத்தையும் வெளிச்சம் போட்டு காட்டுவார் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யறோம், பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம பிள்ளைங்களுக்கோ சபை விசுவாச பிள்ளைங்களுக்கோ நம்ம என்ன செய்யறோம், சொல்லி கொண்டிருக்கிறோம். அதை தான் நீங்க சொல்லுகிறது, கிறிஸ்தவர்கள் செய்கிற அனைத்தும் சூரிய வெளிச்சம் போல தெள்ள தெளிவாக இருக்க வேண்டும்.
நாம செய்யக்கூடிய காரியங்கள், நன்மையான காரியங்கள் எல்லாமே எப்படி இருக்க வேண்டும் என்றால் தூய்மையாக இருக்க வேண்டும், வெளிச்சமாக இருக்க வேண்டும். மறைமுகமாக எப்பொழுது இராதபடிக்கு வெளிச்சமாக, சூரிய வெளிச்சம் போல தெள்ள தெளிவாக இருக்க வேண்டும். அப்படின்னா உண்மையாய் இருக்க வேண்டும், கரைபடாததாக இருக்க வேண்டும். வெளிச்சம் வெள்ளையா தெரியணும் அப்படின்னு சொன்னா உண்மையில அதுல எதுவுமே கரை இருக்கக்கூடாது. அப்பதான் அது என்ன செய்யும், ஒரு துணியோ ஒரு பாத்திரமோ என்ன செய்யணும், வெளிச்சம் அப்படியே பிரகாசம் மாதிரி இருக்கும். அழுக்கு இருந்தா அது வந்து பிரகாசமா இருக்காது. அதேதான் நம்முடைய வாழ்க்கை. நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னா சூரிய வெளிச்சம் போல தெள்ள தெளிவாக இருக்க வேண்டும். துப்புரவு, அந்த துப்புரவு நம்மிடத்துல இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் துப்புரவு உள்ள பிள்ளைகளாக காணப்பட வேண்டும். அடுத்ததாக இடரலற்றவர் என்றால் தடைக்கல்லாக இல்லாமல் இருப்பது. தடைக்கல் அப்படின்னு சொன்னா பார்க்கும்போது நம்ம சபைக்கு பத்து பத்து நாட்கள் வந்துட்டு இருப்பாங்க. திடீர்னு நம்ம என்ன செய்வோம், ஒரு சண்டை போடும்போது அவங்க இடரல் அடைஞ்சு போயிடுவாங்க. அப்ப நாம அதற்கு இடைக்கல்லாக, இடரல் அடைவதற்கு கல்லாக நாம் நினைச்சக்கூடாதான் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்முடைய வார்த்தைகளும் செயல்களும் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் தேவனிடத்தில் நம்பிக்கை அதிகம் உள்ள பிள்ளைகளாக இருக்க வேண்டும். வருகிற பிள்ளைகள் தேவனிடத்திலே அதிக நம்பிக்கை வைத்து அவர் தேவனை கிட்டி சேருவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்னா ஒரு படிக்கல்லாக இருக்க வேண்டும். தேவனுடைய ஆலயத்துக்கு வருகிறவர்கள் வெளியே போவதற்கு, அவர்கள் சத்தியத்தை விட்டு வெளியே சென்று விடுவதற்கு நாம் ஒரு இடரல் உள்ள கல்லாக இருக்கக்கூடாது என்று சொல்லி, கடினமான கல்லாக இருக்கக்கூடாதபடிக்கு அங்கே செய்வாரு நம்முடைய வாழ்க்கை காணப்பட வேண்டும் சொல்லி அங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். தேவன் மேல் நம்பிக்கை வைப்பதை கடினமாக்குகிற எதையும் சொல்லாமல் அல்லது செய்யாமல் இருப்பது. அப்ப தேவனுடைய பிள்ளைகள் சத்தியத்தின் பாதையிலே வரும் பொழுது நாம் என்ன செய்யக்கூடாதான், இடைக்கல்லாக அப்படின்னா தடைக்கல்லாக, இடரலை ஏற்படுத்தக்கூடிய தடைக்கல்லாக இருக்கக்கூடாது என்று சொல்லி அங்கே சொல்ல. ஐந்தாவது காரியத்தை பார்க்கும்போது இயேசு கிறிஸ்துவினால் வருகிற நீதி, இந்த கருத்து பற்றி ரோமரிலும் கலாத்தியரிலும் பவுல் விளக்கமாக பேசுகிறார். இந்த நீதியானது யார் மூலமாக வருகிறது? கிறிஸ்துவின் மூலமாக தான் நீதி வருகிறது. காரணம், மனுஷனுடைய வாழ்க்கை எல்லாமே பொய்யான வாழ்க்கை. மனுஷனுடைய வாழ்க்கையில நீதியே இல்லை. ஆனால் ஆண்டவரிடத்திலே மட்டுமே என்ன செய்கிறது? நீதி இருக்கிறது. அந்த நீதியை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னார் அவரிடத்திலே ஐக்கியம் உள்ள பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும். நம்மிடத்துல ஒருவன் வந்து இயேசு கிறிஸ்து நல்ல போதகரே என்று சொல்லும்போது, நல்ல போதகர் நான் அல்ல, என் பிதாவை தவிர ஒருவரும் நல்லவர் இல்லை என்று சொல்லி அங்கே அவர் என்ன செய்கிறார், அந்த மனிதர் மத்தியிலே சொல்லுகிறவராக காணப்படுகிறார். அப்படியானால் பூமியிலே வாழ்கிற மக்கள் ஒருவரு கூட நீதி உள்ளவர்கள் இல்லை என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த நீதியானது யாரிடத்திலிருந்து வருகிறது? இயேசு கிறிஸ்துவினிடத்திலிருந்து வருகிறது என்று சொல்லி அங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னார். இப்ப நீதியை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவரை பற்றி கொள்ளுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த நீதியின் கனிகளை நாம் என்ன செய்ய முடியும், கொடுக்க முடியும். நம்முடைய பலத்தினாலோ பராக்கிரமத்தினாலோ அந்த நீதியின் கனிகளை கொடுக்கலாம் என்று சொல்லி பார்ப்போமானால் சுயநலம் நம்மிடத்திலே வெளிவந்து விடுகிறது. சுயநலம் நம்மிடத்திலே வெளிவந்து விடுகிறது என்பதை குறித்து நாம் பார்ப்போம். நிச்சயமாக நம்ம ஒவ்வொரு இடத்திலும் சுயநலம் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. ஆனாலும் ஆண்டவருடைய அந்த நீதியானது நம்மிடத்துல வரும்போது சுயநலம் மறைந்து, அன்புள்ள பிள்ளைகளாய் நாம் வாழும் பொழுது அந்த நீதியின் கனிகளை நாம் என்ன செய்ய முடிகிறது, கொடுக்க முடிகிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆக தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே இருக்க வேண்டிய ஜெப வேண்டுகோள் என்ன? அன்பாகவும் உணர்வுள்ள பிள்ளைகளாகவும் துப்புரவுள்ள பிள்ளைகளாகவும் இடரல் அற்றவர்களாகவும் இயேசு கிறிஸ்துவின் நீதியை உடையவர்களாகவும் நாம் என்ன செய்யப்பட வேண்டும், காணப்பட வேண்டும். நாம் எப்படி இப்படிப்பட்ட காரியங்களை கொண்டு வாழ வேண்டும் நினைக்கிறோமோ அதே போல மற்றவர்களும் வாழ வேண்டும். நாம் நினைக்கக்கூடிய அந்த காரியத்தை மற்றவர்கள் முன்பாக செயல் காட்டுகிற பிள்ளைகளாகவும் இருக்க வேண்டும். நான் மட்டுமே ஆண்டவரிடத்திலே சேர வேண்டும் என்கிற ஜெபத்தை சொல்லாதபடிக்கு மற்றவர்களும் ஜெபத்தை அந்த பரலோக ராஜ்யத்துக்கு வர வேண்டும் என்பதை குறித்து நாம் என்ன செய்யணும், ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். இன்றைக்கு ஒரு சகோதரி சொன்னாங்க, கர்த்தருடைய நான் கிருபையினால அவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க. உண்மையில அதுதான் ஒரு ஜெபம். நமக்கு தீங்கு விளைவிக்கிறவர்கள் யாராக இருந்தாலும் சரி, தேவனுக்கு பிரியமாக இருந்து அவர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஜெபமாக இருக்க வேண்டும். ஒருவரும் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு நமக்கு விரோதமாக ஒரு பாவங்கள் செய்யும் பொழுது நமக்கு கோபங்கள் மூர்க்கங்கள் அதிகமாக வந்து விடுகிறது. அதனால் சில நேரங்களிலே நாம் பாவமான வார்த்தைகளை என்ன செய்யறோம், சொல்லி மற்றவர்களை நாம் திட்டுகிற பிள்ளைகளாக இருக்கிறோம். ஆனால் நம்முடைய கர்த்தராகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மட்டுமே பிதாவே இவர்களை மன்னியும் என்று சொன்ன வார்த்தை எவ்வளவு பெரிய வார்த்தை. எவ்வளவோ பாவங்கள் செய்தார்கள், கல்லால் அடித்தார்கள், காரி துப்பினார்கள், குட்டினார்கள், சவுக்கால் அடித்தார்கள், முள்முடி வைத்தார்கள், காரி உமிழ்ந்தார்கள். இப்படிப்பட்ட தீமையான செயல்களை செய்த போதிலும் ஆண்டவர் பிதாவே இவர்களை மன்னியும் என்கிற அந்த வார்த்தையானது பெரிதாக காணப்பட்டது. இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு காரியத்தை சொல்லுகிறார். எப்படி என்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட போது அவர் தன்னுடைய வாழ்க்கை எப்படியாக மாறுகிறது என்று சொல்லி பார்ப்போமா?
அன்பு நிறைந்த வாழ்க்கையாக மாறுகிறதை நாம் பார்க்கிறோம். அன்பு நிறைந்த வாழ்க்கையாக மாறுகிறதை அங்கே 1 கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் 13ஆம் அதிகாரம் 1 முதல் 8 வசனங்களை நாம் பார்ப்போமானால், நம்ம எல்லோருக்கும் தெரிந்த வேத வசனங்கள் தான். இருந்தாலும் அங்கே அந்த வேதாகம விளக்கத்துக்காக கேள்வி கேட்கிறாங்க. நாம் செய்கிறது எதுவாக இருந்தாலும் நம் அன்பு எவ்வாறு இன்னும் அதிகமாய் பெருக முடியும்? உண்மையிலே நமக்கு விரோதமாக ஒருவர் பாவம் செய்து விட்டார்கள் என்று சொன்னால் நாம் என்ன செய்கிறோம்? தீமையான வார்த்தைகளால், வசைமொழிகளால் நாம் என்ன செய்கிறோம்? அவர்களை திட்டி விடுகிறோம். தேவனுடைய அன்பு பெரியது. அந்த அன்புக்கு அளவே இல்லை. அதைதான் இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறவராக காணப்படுகிறார். நம்ம எல்லோருக்கும் தெரிந்த வேத வசனங்கள் தான். ஆனாலும் ஆண்டவரை குறித்து சொல்லும் பொழுது பலவிதமான பாசைகளை கற்றிருந்தாலும், கைத்தாளமான ஓசையிடுகிற கைத்தாளங்கள் போலவாகவும் இருந்தாலும், நான் தீர்க்க தரிசன வரத்தை உடையவனாயிருந்து சகல ரகசியங்களையும் சகல அறிவையும் அறிந்தாலும், மலைகளை பெயர்க்கத்தக்க சகல விசுவாசம் உள்ளவனாய் இருந்தாலும், அன்பு எனக்கு இராவிட்டால் ஒன்றுமில்லை என்று சொல்லி மிக மிக மூல காரணம் என்ன? அன்பு. அந்த அன்பு இருந்தால் நாம் என்ன செய்ய முடியும்? மற்றவர்களுக்காக ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருப்போம். எனக்கு உண்டான யாவையும் நான் அன்னதானம் பண்ணினாலும், என் சரீரத்தை சுட்டெரிக்கப்படுவதற்கு கொடுத்தாலும், அன்பு எனக்கு இராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றுமில்லை. அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாயிராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும். அந்த அன்பு எப்படி இருக்குன்னா, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும். அப்ப சத்தியத்தை நாம் வைத்துக்கொண்டு சில நேரங்களில் நாம் பாவ பழிகள் என்ன செய்கிறோம்? செய்கிற பிள்ளைகளாக காணப்படுகிறோம். ஆனால் அன்பானது சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும். நமக்கு விரோதமாய் ஒருவன் பாவம் செய்வானானால் அதை தாங்குகிற அந்த பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அவரிடத்தில் அன்பு இருந்தால் நிச்சயமாக நாம் என்ன செய்யணும்? தாங்குகிற பிள்ளைகளாக இருப்போம். அதைதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்தார். நம்மேல் வைத்த அன்பின் மூலமாக அவர் என்ன செய்தார்? சகலத்தையும் தாங்கினவராக காணப்பட்டார். சகலத்தையும் சகிக்கிறவராக காணப்பட்டார். எல்லாவற்றையும் சகித்தார். அந்த பாடுமரணத்தை நாம் நினைப்போம் என்று சொன்னால் அதில் துளி கூட நாம் என்ன செய்யல, அனுபவிக்கவில்லை. ஆனால் அதையும் சகித்தவராக காணப்பட்டார். காரணம் என்ன? தேவன் நம்மேல் வைத்த அன்பு என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். அன்பு ஒரு காலம் ஒழியாது. தேவன் நம்மேல் வைத்த அன்பு ஒரு காலம் ஒழியாது. மனிதனுக்குள்ளாக வைக்கிற அன்பு, மனிதனுக்கு மனிதனாக வைக்கிற அன்பு மறைந்து போகிறதாக காணப்படுகிறது, ஒளிந்து போகிறதாக காணப்படுகிறது.
அந்நிய பாசைகளானாலும் ஓய்ந்து போகும், அறிவானாலும் ஒளிந்து போகும். எவ்வளவு பட்டப்படிப்பு படிச்சு வச்சிருந்தாலும் நம்முடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக வைத்திருந்தாலும் அதுவும் ஒளிந்து போகும் என்று சொல்லி தேவன் சொல்கிறார். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிற இந்த அப்போஸ்தலனாகிய பவுலை பார்க்கும்போது அவன் எங்க இருந்து வந்தவன் என்று சொல்லி பார்ப்போமானால், அவன் ஒரு பென்யமீன் கோத்திரத்தை சேர்ந்தவனாக என்ன செய்தார், அவரு காணப்படுகிறார். அவர் எல்லாவற்றையும் அறிந்தவர். அங்கே இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவை அவர் பெற்றுக்கொண்டவராக காணப்பட்டார். இயேசு கிறிஸ்து இப்படிப்பட்டவரா என்று சொல்லி அறிந்த போது ஆண்டவருக்காக நிற்கக்கூடிய மகனாக காணப்பட்டார். அது மட்டுமல்ல, தன்னுடைய ஜனங்களுக்காக ஜெபிக்கிற மகனாக மாறினார் என்று சொல்லி வேதம் சொல்லுது. நான் ஒரு இஸ்ரவேல் குடும்பம், நான் ஒரு தேவனுடைய குடும்பம், நான் ஒரு பென்யமீன் கோத்திரத்திலிருந்து வந்தவன் என்று சொல்லி அங்கு அவர் அழகாக சொல்லுகிறவராக காணப்படுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் நாம் எங்க இருந்து வந்தோம், நாம் யாருக்காக வாழ்கிறோம் என்பதை குறித்து சிந்திப்போமானால் தேவனுடைய ஆசீர்வாதத்தை நிச்சயமாக நாம் என்ன செய்ய முடியும், பெற்றுக்கொள்ள முடியும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. பவுலுடைய ஜெப வேண்டுகோள் எப்படி இருந்ததோ அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் மற்றவர்களுக்காக ஜெபிக்கிற பிள்ளைகளாகவும் அவர்களுடைய நன்மைக்காகவும் ஜெபிக்கிற பிள்ளைகளாகவும் இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, நாம் கற்றுக்கொண்ட அந்த அன்பு உணர்வு, அந்த குற்றம் இல்லாத பிள்ளைகளாக இருக்க வேண்டும், துப்புரவு உள்ள பிள்ளைகளாக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு இடரலை கொடுக்கக்கூடிய இடைக்கல்லாக இராதபடிக்கு சூரிய வெளிச்சத்தை போல நாம் என்ன செய்ய வேண்டும், சத்தியத்தில் பிரகாசம் உள்ள பிள்ளைகளாக இருந்து நமக்காகவும் மற்றவர்களுக்காகவும் நாம் ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருப்போம் என்று சொன்னால் கர்த்தர் நம்முடைய சத்தியத்தின் பாதையிலே நடத்தி நம்மை அவருடைய பாதப்படியிலே சேர்த்துக் கொள்வார். அப்படிப்பட்ட தருணத்தை நாம் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள தேவனோடு கூட இணைந்து நாம் ஜெப வாழ்க்கையிலே ஜெபிப்போம். பவுலிடத்தில் இருந்தக்கூடிய விசுவாசம் நம்மிடத்திலே காணப்பட வேண்டும். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொன்னது போல அந்த வேத வசனத்தை நாம் ஒவ்வொரு நாளும் சொல்லி தேவனிடத்திலே நாம் சேர்வோம். கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நன்றி.